அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நடந்துகிட்டு இருக்க புத்தக கண்காட்சிக்கு வாங்க எல்லா ஆலிம்களும் சேர்ந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத்துல் உலமா சபை சார்பாக ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. அதுல நிறைய ஆலிம்களும் கலந்துக்கிட்டாங்க. இதை பத்தி இதுக்கு முன்னாடி நாம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த சிந்தனைக்கு, இந்த ஏற்பாடுக்கு மூளையாக செயல்பட்டவர்கள் தான் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத்துல் உலமா சபைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட செயலாளர், சிறந்த கவிஞர், சிறந்த வாசகர், சிறந்த எழுத்தாளர் சையத் அகமது அலி பாகவி ஹசரத் அவங்க. இவங்களுக்கு இந்த ஏற்பாடு, இந்த சிந்தனை எப்படி தோணுச்சு, புத்தக கண்காட்சியினுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு, வாசிப்பை பத்தி அவங்களுடைய கருத்து என்ன, வாசிப்பு அப்படிங்கிறது ஆலிம்களுக்கு முக்கியமா முக்கியம் இல்லையா அப்படிங்கிறத பத்தி அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஸரத், நீங்கள் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத் உலமாவுடைய சபையினுடைய செயலாளராக வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்கள் வந்து எங்கே பணி செய்கிறீங்க ஹஸரத்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம வந்து சென்னை சைதாப்பேட்டை பால்மோ ஸ்ட்ரீட் மேற்கு மாம்பலத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் ரஹமத்துடைய தலைமை இமாமாக பணியாற்றிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஹஸரத்.
ஆமாம்,
நீங்கள் வந்து புக் ஃபேருக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, நான் வந்து வருட வருடம் புக் ஃபேருக்கு வந்துகிட்டு இருப்பேன்.
ம்
இருந்தாலும் ஒரு புது முயற்சியாக சென்னை திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயலராக பொறுப்பேற்றதுக்கு பின்னாடி ஆலிம்கள் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் வாசிப்புங்கிறது அவசியம். ஏன்னா இந்த சமூகத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமையில அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலமே வெள்ளிக்கிழமை மீடியா தான். எந்த மீடியாக்களுக்கு இல்லாத ஒரு பவர் வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய பயானுக்கு வந்து உலகம் முழுக்க பரப்பக்கூடிய ஒரு சக்தி, ஒரு ஆளுமை அந்த மீடியாக்களுக்கு உண்டு.
ம் ம் கண்டிப்பாக.
அப்படி அந்த மீடியாக்களுக்காக தோதுவாக இருக்கக்கூடிய, பொறுப்பாக இருக்கக்கூடிய, இமாமாக இருக்கக்கூடிய நம்முடைய ஒவ்வொரு பள்ளியினுடைய இமாம்கள், அந்த இமாம்கள் ஜும்மாவுடைய பயான் வாயிலாக உலக மக்களுக்கு பல்வேறு விதமான பல செய்திகள், அழுத்தமான செய்திகளை பதிய வைக்கிறாங்க. அது பலதரப்பட்ட மக்களுக்கு போய் சேருது. ஒரு பெரிய பந்தல் ஏற்பாடு செய்து, ஒரு பெரிய மாநாடு ஏற்பாடு செய்து லட்சக்கணக்கான மக்களை சாப்பாடு போட்டும் காசுகள் கொடுத்தும் அழைக்கப்படுற அந்த சூழ்நிலையில ஒரு சிம்பிளான முறையில வெள்ளிக்கிழமை ஒரு மணி நேரம் மக்களை அமர வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு உபதேசத்தை கொடுக்கக்கூடிய மாபெரும் சக்தி வந்து ஆலிம்களுக்கு மட்டும்தான், ஆலிம்களுக்கு மட்டும்தான் உரியது. அந்த ஆலிம்களுக்குரிய அப்படிப்பட்ட முக்கியத்துவமான ஒரு அவங்களுடைய பண்புகள்ல வாசிக்கும் திறமை ஒன்று முக்கியமாக இருக்கணும். அந்த அடிப்படையில வாசிக்கும் திறன் அவர்களுக்கு மேம்படுத்தப்படணும், அவர்களுக்கான அறிவுகள் மேம்படணும், அவர்கள் பிறருக்கு சொல்லக்கூடிய அந்த உபதேசங்கள் இன்னும் ஊக்கமூட்டுவதாக இருக்கணும் என்பதற்காக வேண்டி நம்ம வந்து வாசிப்பு திறனை அதிகப்படுத்தணும். ஆலிம்களும் புத்தகங்கள் வாங்கி படிப்பதற்கும் சேமிப்பதற்கும் பழக்கப்படுத்தணுங்கிற ஒரு புது முயற்சியாக நம்ம திருவல்லிக்கேணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சார்பாக இந்த புக் ஃபேருக்கு எல்லாரையும், எல்லா ஆலிம்களும், சென்னையுடைய அத்தனை ஆலிம்களும் அழைக்கப்பட்டு அதுல பெரும்பாலான ஆலிம்கள், நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் இன்றைக்கு வந்து கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமாகவும் இருந்தது என்பதால் ரொம்ப சந்தோஷம்.
நீங்க நினைச்ச எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ஆலிம்களுடைய கூட்டம் வந்தாங்களா? ஆலிம்களுடைய நபர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்களா?
எப்படி?
நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஆலிம்கள் வந்தாங்களா இந்த புக் ஃபேருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ் வந்தாங்க, ஆலிம்கள் வந்தாங்க, எதிர்பார்க்கும் ஆலிம்களும் வந்தாங்க, எதிர்பாராத ஆலிம்கள் கூட நிறைய பேர் வந்தாங்க, வந்து புத்தகங்களை வாங்கினாங்க. அது மட்டுமல்ல, ஃபீட்பேக்காக நிறைய பேர் ஒரு புது முயற்சி, அருமையான முயற்சி, நல்லா சிறப்பாக செஞ்சிருக்கீங்க ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லிட்டு புது அனுபவத்தை பகிர்ந்துட்டு போனவங்களும் இருக்கிறாங்க.
உங்களுடைய இந்த முயற்சி வந்து மற்ற வட்டாரங்களும் வந்து பின்பற்றணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மற்ற வட்டாரங்கள் பின்பற்றணும் என்பதை விட எனது வட்டாரமே மற்ற எல்லா வட்டாரங்களுக்கும் அழைப்பு கொடுத்து வருடா வருடம் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தணுங்கிறது நம்முடைய திருவல்லிக்கேணி வட்டார சார்புடைய ஆசை அது.
ஓகே சார்.
ஆமா,
இந்த தடவை என்ன புத்தகங்கள்லாம் வாங்கணும், என்ன கேட்டகரியில, சிறுகதையா, நாவலா, அரசியல் கட்டுரைகளா, எந்த கேட்டகரியில அதிகமாக வாங்கணும்னு நினைச்சிருக்கீங்க?
நாம வந்து பெரும்பாலும் நான் உள்ள என்னைய பொறுத்த வரைக்கும், அதாவது நான் நினைக்கிறதல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்டுகள் இருக்கும். புத்தகம் வாங்க வரக்கூடிய ஆலிம்களில் சிலர்கள் வரலாறு படிக்கிறதுக்கு ஆர்வமா இருப்பாங்க, சிலர்கள் கவிதை படிக்கிறதுக்கு ஆர்வமா இருப்பாங்க, சிலர்கள் இலக்கியத்துல ஆர்வமா இருப்பாங்க, சிலர்கள் சுய முன்னேற்றத்துல புத்தகங்கள் படிப்பது ஆர்வமா இருப்பாங்க. அந்த வகையில ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தோதுவான புத்தகங்களை, பிடித்த புத்தகங்களை வாங்கிட்டு போனாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சுய முன்னேற்ற புத்தகங்களும் கவிதை புத்தகங்களும் அதிகம் அதிகம் நாம வாங்குற பழக்கம் எப்போதும் உண்டு. ஒரு வருடத்துல வருடந்தோறும் வருவேன். இந்த புத்தக ஃபேர் கண்காட்சி ஆரம்பிக்கப்பட்டது வந்து வருடந்தோறும் வருவேன். காலையில வந்துட்டு புத்தகம் இந்த நம்ம கலைஞருடைய பாணி சொல்லுவாங்க, அதாவது அந்த அண்ணா நூலகத்துல வந்து காலையில் வருவார், மாலையில் அந்த நூலகம் மூடப்படும் போதுதான் அவர் கிளம்பி செல்வார். அதுதான் அவரை வந்து கலைஞராக்கியது மட்டுமல்ல, தமிழகத்துடைய முதல்வராகவும் ஆக்கியது அந்த புத்தகங்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுவாங்க.
கண்டிப்பா
அதே மாதிரி நம்முடைய புத்தக தேர்தலும் அப்படிதான் இருக்கும். ஒரு தடவை book fair போடப்படும் போது காலையில வருவோம், சாயங்காலம் போவோம். ஏறக்குறைய காசுகளில் பார்க்காம கிடைக்கிற புஸ்தகங்கள் என்ன விலை கொடுத்தாலும் வாங்கிட்டு போவோம். அதுக்குன்னு ஒரு தொகையை சேமிப்பாகவும் ஆக்கிக் கொள்ளக்கூடிய பழக்கம் இருந்தது. அது புத்தக சேமிப்பாகவும் இன்னைக்கு என்னுடைய ரூம்ல பெரிய ஒரு லைப்ரரியாகவும் அது இருந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். நீங்க வந்து புதுசா வாசிக்கிறவங்களுக்கு வாசிப்பு முறை எப்படி இருக்கணும்னு உங்களால ஒரு 2-3 வார்த்தை.
நம்ம இஸ்லாமிய சமூகத்துக்கும் ஆலிம் சமூகத்துக்கும் நாம் சொல்லணும்னு சொன்னா, அல்லாஹுடைய முதல் அத்தியாயமே வாசகமே இக்கர படியுங்கள் என்பதுதான். ஓதுங்கள் என்பதையும் தாண்டி படியுங்கள் என்கிற அர்த்தத்தை தான் நாம வந்து மிக சொல்ல முடியும். ஏன்னா அல்லாஹ் தஆலா அடுத்து வரக்கூடிய ஆயத்துக்களை சொல்லும் போது அல்லம பில்கலம் அல்லமல் இன்சான மாலம் ஏலம், நீங்கள் படிக்க ஆரம்பித்தால் உங்களுக்கு தெரியாத எல்லா விஷயங்களும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் அப்படிங்கிறதா, நீங்கள் கற்றுக் கொடுக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறதா வாசக அமைப்பு. அப்ப படிக்க படிக்க நமக்கு தெரியாத பல விஷயங்கள் நமக்கு கண்டிப்பான முறையில கற்றுக்கொள்வோம், நமக்கு தெரிந்து கொள்வோம்ங்கிறது அல்லாஹ் நமக்கு கற்பித்துக் கொடுக்கக்கூடிய குர்ஆனுடைய முதல் வாசகமாக இருந்து கொண்டிருக்குது. இதைத்தான் நம்முடைய முன்னோர் சமுதாயம், முந்தைய சமுதாயம் நிறைய பின்பற்றினாங்க. அது நம்முடைய மக்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு தெரியல. ஒரு காலத்துல நாம தான் புத்தகங்கள்லையும் மட்டுமல்ல, எழுத்துத்துறையிலும் கற்பித்தலுடைய முறையிலும் கற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலும் நாம தான் ஆர்வமாக இருந்து கொண்டிருந்தோம். நம்முடைய வரலாறுகள், முந்தைய வரலாறு தெரியும். ஈராக் நாட்டுடைய அந்த மங்கோலியர்கள் எடுத்த படையெடுப்பின் போது மிகப்பெரிய ஒரு நூலகம் தீக்கிரையாக்கப்பட்டுச்சு. தீக்கிரையாக்கப்பட்டது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு நூலகத்துடைய புத்தகத்தை எடுத்து கொண்டு போய் தான் மங்கோலியர்கள் வந்து அந்த சைப்ரட்டிக்ஸ் நதிக்கு மேல பாலமாக போட்டாங்க புத்தகத்தை தான். அந்த புத்தகத்தை பாலமாக போட்டு தான் அந்த சைப்ரட்டிக்ஸ் நதியை வந்து கடந்து போனாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
அந்த அளவு எண்ணிக்கை அதிகமாக புத்தகமா இருக்கு.
அந்த அளவுக்கு புத்தகத்துல எண்ணிக்கை இருந்துச்சு. அந்த புத்தகத்திலேயே அந்த தண்ணீர்ல போடப்பட்ட அந்த புத்தகத்திலே மை 6 மாதமாக கருப்பு நிறமாக மாறி இருக்குங்கிற கூட வரலாறு உண்டு. ஸ்பெயின் என்ன, நம்முடைய ஸ்பெயினுடைய வரலாறு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து நாம் 600 ஆண்டுகள் ஸ்பெயின் ஆண்டுன்னு சொல்றாங்க. அந்த ஸ்பெயினை விட்டு நாம வெளியே போன போது அவர்கள் அதாவது நம்முடைய எதிரிகள் செய்த முதல் வேலை என்னன்னா, நம்முடைய அனைத்து இஸ்லாமிய அறிஞர்கள் எழுதிய அத்தனை புத்தகத்தையும் தீயிட்டு கொளுத்தினாங்க.
ம்
முக்கியமான விஞ்ஞான புத்தகத்தில் எல்லாமே தன் கையகப்படுத்தினாங்க.
ம்
தன்னுடைய கற்பிக்கக்கூடிய போதனை மொழியாக இருக்கக்கூடிய லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தாங்க.
ம்
மொழிபெயர்த்து இன்றைக்கு வந்து அவர்கள் அறிவியல் புத்தகங்களையும் அறிவியல் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதுக்கு மூல காரணமாக இருந்து நமது முன்னோர்கள் எழுதிய புத்தகங்கள் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பா.
எனவே புத்தக வாசிப்பு என்பது புத்தக வாசிப்பு மட்டுமல்ல, புத்தக எழுத்து, புத்தகத்தை நேசிப்பது, புத்தகத்தை எழுதுவது, புத்தகத்தை வாசிப்பது, புத்தகத்தை சேமிப்பது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு கண்டிப்பாக வேணும். அதுவும் குறிப்பாக ஆலிம்களுக்கு வேணும். ஏனென்று சொன்னால் புத்தகம் வாசிப்பு என்பதும் அதை கடந்து அந்த புத்தகத்தை நேசிப்பதும் அதை சேமிப்பதும் தான் ஆலிம்களை ஆளுமையாக ஆக்கும், சமுதாயத்தை மிகச்சிறந்த காவலராக ஆக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
ரொம்ப சுக்ரியா ஹஜரத், உங்களோட பேசுனதுல. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கதீரா.
அல்ஹம்துலில்லாஹ்.